திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். நமச்சிவாய வாழ்க, நற்றுணையாவது நமச்சிவாயவே. தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல். நம்முடைய குருஞான சம்பந்த பெருமான் அருமையாக கூறியிருப்பார். ஆரறிவா நீதி வழி, ஆரறிவா சித்தி முத்தி, ஆரறிவா நற்றவங்கள் அன்பனைத்தும் பாரவர்க்கும் கத்தன் கமலையில் வாய் ஞான பிரகாசன் அத்தன் என் போல் வந்தில நானால். முன்பு செய்த தவத்தினால் அடியேன் எல்லாம் வல்ல கைலாயநாத பெருமான் திருக்கோயிலில் நாளும் இடைவிடாது திருத்தொண்டுகள் செய்து கொண்டு வர எல்லாம் வல்ல கைலாயநாத பெருமானே மானுட சட்டை தாங்கி குருநாதராக திருவாரூரில் தேவாசிரிய மண்டபத்தில் எழுந்தருளி யாரறிவார் நீதி வழி, அந்த நீதி வழி என்ன என்று அடியேனுக்கு உபதேசம் செய்தார். அது என்னவென்றால், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வாழ்ந்த வழியில் வாழ்வதுதான் நமக்கான நீதி வழி என்று கூறியது மட்டுமல்லாமல், அந்த அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாற்றை வரியாப்பா நீ சொல்றியாப்பா என்று அழைத்து அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாற்றை இந்த எளியேனையும் பேச வைத்த கருணைக்கு அளவே இல்லை. எப்படி தெய்வ சேக்கிழார் பெருமான் அடியாருடைய பெருமை அளவே இல்லாதது என்று கூறினாரோ, அதே போல் அங்கு தேவாசிரிய மண்டபத்தில் திருவாரூரில் அடியேனுக்கு அருட்குருநாதர் செய்த அந்த கருணைக்கும் அளவே இல்லை. எனவே அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய வாழ்க்கை வழியில் வாழ்வதுதான் நமக்கும் நீதி வழி. திருச்சிற்றம்பலம்.